அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, சர்வலோகத்தின் ஆண்டவர் மனுக்குலத்தை ரட்சிக்கும்படி மனுஷனாகி தேவ சாயலை மனுக்குலம் அடைந்து கொள்ள அவரும் தேவ சாயலுக்குள்ளாகி தமக்காக காத்து கொண்டிருக்கின்ற யாவரையும் தமக்குள் பிதாவோடு ஒன்றித்து சேர்த்து கொள்ள ஆயத்தப்படுத்தும்படியாய் நம் ஆண்டவர் அவர் உலகத்தில் வெளிப்படுகின்ற பொழுதெல்லாம் அவருடைய வருகைக்கென்று ஆயத்தப்படுத்தும்படியாய் பிதாவின் சித்தத்தின்படி எவர்களையெல்லாம் மீட்கப்பட வேண்டும் என்று குமாரனுக்குள் பிதாவாகிய தேவன் சித்தம் கொண்டிருக்கின்றாரோ அவர்களை அறிந்து அழைத்து ஆண்டவருடைய கரத்தில் ஒப்புவிக்கு ஊழியத்தை செய்து முடிக்க எனக்கு முன்பாக என் தூதனை அனுப்புவேன் என்று வாக்குறுளிய வார்த்தைகளின்படி இந்த நாளிலும் நம் ஆண்டவர் வர இருக்கின்றபடியினால் வருகைக்கு என்று அவரால் முன்குறிக்கப்பட்ட தேவ ஜனங்களை அவருக்கென்று ஆயத்தப்படுத்தி அருளும்படியான வேதவசனங்களை நமக்கு ஆவியானவர் தாம் இந்த நாளிலும் தந்தருள மகிமின் பிதாவாய் தேவனை நோக்கி நம்முடைய கண்களை மூடி ஒரு நிமிஷம் ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிற அருமையான சர்வோலமிட தந்தையே, எங்கள் தேவாதிய தேவனே, உம்முடைய வருகை மிகவும் சமீபமான நாட்களானபடியினால் உம்முடைய வருகைக்கென்று உமால் உமக்கென்று முன்குறிக்கப்பட்ட பரிசுத்த தேவ சந்ததிகள் எவர்களோ அவர் அனைவரையும் உமக்குள்ளா கூட்டி சேர்க்கும்படி உமக்கு முன்பாக உம்முடைய தூதனை அனுப்புவதாக நீர் வாக்கருளி இருக்கின்ற உம்முடைய வாக்கு தத்தங்களின்படியான தீர்க்க தரிசன வசனங்களின் மூலமாக எங்களுக்கு அறிவித்து ஆயத்தப்படுத்தி மன்றாடுகிறோம். வெளியரங்கமாக்கி கொடும் தந்தையே, துதி கன மகிமை எல்லாம் உமக்கு ஏறெடுக்கிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் வேண்டுகிறோம் மகிமையின் பிதாவே, ஆமென், ஆமென்.
அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, லூக்கா என்பவர் எழுதின சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 25 முதல் 27 வசனங்கள் முடிய வாசிக்கின்ற பொழுது, அல்லவென்றால் எதை பார்க்க போனீர்கள்? மெல்லி வஸ்திரம் தரித்த மனுஷனையோ? அலங்கார வஸ்திரம் தரித்து செல்வமாய் வாழுகிறவர்கள் அரசர் மாளிகையிலே இருக்கிறார்கள். அல்லவென்றால் எதை பார்க்க போனீர்கள்? தீர்க்கதரிசியையோ? ஆம், தீர்க்கதரிசியை பார்க்கிலும் மேன்மையுள்ளவனையே என்று உங்களுக்கு சொல்கிறேன். இதோ என் தூதனை உமக்கு முன்பாக அனுப்புகிறேன், அவன் உமக்கு முன்னே போய் உமது வழியை ஆயத்தம் பண்ணுவான் என்று எழுதிய வாக்கியத்தால் குறிக்கப்பட்டவன் இவன்தான் என்று வேதம் சொல்லுகிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நான் என் தூதனை உமக்கு முன்பாக அனுப்புகிறேன், அவன் உமக்கு முன்னே போய் உமது வழியை ஆயத்தம் பண்ணுவான் என்று எழுதிய வாக்கியம் என்று வேதம் சொல்லுகின்றபடி, கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய நம் இரட்சகர் இரட்சகராக அவதரித்த பொழுது அவருடைய முன் தூதனாக யோவான் ஸ்நானகன் அனுப்பப்பட்டதாக நாம் அறிய முடிகிறது. அதை ஆண்டவர் சீஷர்கள் மத்தியிலே, ஜனங்கள் மத்தியிலே, நீங்கள் யாரை பார்க்க வனாந்தரத்துக்கு சென்றீர்கள் என்று யோவான் ஸ்நானகனை பார்த்து சொல்கிறார். நான் என் தூதனை உமக்கு முன்பாக அனுப்புகிறேன், அவன் உமக்கு முன்னே போய் உமது வழியை ஆயத்தம் பண்ணுவான் என்று எழுதியிருக்கிறது என்று வேதம் சொல்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தூதன் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மணவாளனாக வருவதற்கு முன்பாக அவர் தம்முடைய தூதனை அனுப்பி ஆயத்தப்படுத்தும் ஊழியத்தை செய்து முடிக்க, ஏனென்றால் நாம் கடந்த நாட்களிலே தியானம் செய்தபடி புதிய ஏற்பாட்டு காலத்தின் ஊழியமே புறஜாதிகளை மையமாக கொண்டு புறஜாதிகளிலிருந்து மீட்கப்படும் பரிசுத்தவான்களுக்கான ஊழியமாக அது இருக்கின்றது. மார்க்கு சுவிசேஷம் 1ஆம் அதிகாரத்தில் 2ஆம் வசனத்தில் நாம் விதமாக வாசிக்க முடிகிறது. இதோ நான் என் தூதனை உமக்கு முன்பாக அனுப்புகிறேன், அவன் உமக்கு முன்னே போய் உமது வழியை ஆயத்தம் பண்ணுவான் என்றும், கர்த்தருக்கு வழி ஆயத்தப்படுத்துங்கள், அவருக்கு பாதையிலே செவி பண்ணுங்கள், வனாந்தரத்தில் கூப்பிடுடைய சப்தம் உண்டாகும் என்றும் தீர்க்க தரிசன ஆகமங்களில் எழுதியிருக்கிற பிரகாரம் என்று வேதம் சொல்லுகிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய வருகைக்கு முன்பாக அவருடைய ஜனங்களை ஆயத்தப்படுத்தும்படி அவருடைய தூதனை அனுப்புவதாக தேவனாய் கர்த்தர் வாக்கு பண்ணி இருக்கின்றார். வேதாகமத்திலே ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் 40ஆம் அதிகாரம் 3, 4 வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள், அவாந்தர வழியிலே நம்முடைய தேவனுக்கு பாதையை செவை பண்ணுங்கள் என்றும், பள்ளமெல்லாம் உயர்த்தப்பட்டு சகலமலை குன்றும் தாழ்த்தப்பட்டு கோணலானது செவையாகி கரடு முரடானவை சமமாக்கப்படும் என்றும் என்றெல்லாம் நாம் வாசிக்கின்றபடி, வனாந்தரத்தில் கூப்பிடுகிற சப்தம் உண்டாகும் என்று நாம் ஏசாயா 40:5 வசனத்தில் வாசிக்கிறோம். கர்த்தரின் மகிமை வெளியரங்கமாகும், மாம்சமான யாவும் அதை ஏகமாய் காணும், கர்த்தரின் வாக்கு அதை உரைத்தது என்று வனாந்தரத்தில் கூப்பிடு சத்தம் உண்டாயிற்று. கர்த்தரின் மகிமை வெளியரங்கமாகும். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கடைசி நாட்களில் பிதாவின் மகிமை பொருந்தினவராய் வரப்போகிறார். அப்படியானால் அவர் மகிமை பொருந்தினவராக வர இருக்கின்ற மணவாளனை சந்திக்க ஆயத்தப்படுத்தும்படியான ஊழியம் செய்ய அவருக்கு முன்பாக எலியா தீர்க்கதரிசியானவரை புதிய ஏற்பாடு கால சத்தியத்தின்படி அப்போஸ்தலனில் இருந்து ஆயத்தப்படுத்தும் ஊழியம் செய்வதாக நாம் வேதத்தின் வழியாக அறிய முடிகிறது. பொதுவாக பழைய ஏற்பாட்டு காலத்திலே தீர்க்கதரிசியிலே தம்முடைய ஊழியக்காரராக ஆண்டவர் நம்புகிறார். வேதாகமத்திலே நீங்கள் 2 நாளாகம புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் 20வது வசனத்தை நீங்கள் வாசிக்கின்ற பொழுது தீர்க்கதரிசியை நம்புங்கள் என்றே ஆண்டவர் சொல்கிறார். உங்கள் தேவனாகிய கர்த்தரை நம்புங்கள், அப்பொழுது நிலைப்படுவீர்கள். அவருடைய தீர்க்கதரிசிகளை நம்புங்கள், அப்பொழுது சித்தி பெறுவீர்கள் என்றார். ஆக தீர்க்கதரிசிகளை கொண்டே ஆண்டவர் பழைய ஏற்பாடு கால ஊழியத்தை செய்து முடித்தார். புதிய ஏற்பாடு காலத்திலே ஆண்டவர் தம்முடைய ஊழியக்காரர்களை தூதனாகவே அவர் அதிகாரப்படுத்தி அனுப்புவதாகவே நாம் அறிய முடிகிறது. வெளிப்படுத்தின விசேஷம் 1ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் முதல் நாம் வாசிக்கின்ற பொழுது, வெளிப்படுத்தும் 1ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் முதல், என் வலது கரத்தில் நீ கண்ட 7 நட்சத்திர ரகசியத்தையும் 7 பொன் குத்துவிளக்குகளின் ரகசியத்தையும் எழுதி, அந்த 7 நட்சத்திரம் 7 சபைகளின் தூதர்களாம், நீ கண்ட 7 குத்துவிளக்குகளும் 7 சபைகளாம். 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் முதல், எபேசு சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில் என்று நாம் வாசிக்க முடியும். அப்படியானால் அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, புதிய ஏற்பாடு காலத்தின் ஊழியமே அப்போஸ்தலர்களே தேவன் தூதனாக அதிகாரப்படுத்தி அனுப்புகிறார். பிதா என்னை அனுப்புகிறது போல நான் உங்களை அனுப்புகிறேன் என்று யோவான் சுவிசேஷத்திலே வாசித்திருக்கின்றோம். வேதாகமத்திலே யோவான் சுவிசேஷம் 20ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தில் வாசிக்கின்றோம். இயேசு மறுபடியும் அவர்களை நோக்கி, உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக, பிதா என்னை அனுப்பினது போல நான் உங்களை அனுப்புகிறேன் என்று சொன்னதாக பார்க்கிறோம். ஆக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவும் மனுக்குல மீட்புக்கா பிதாவினால் அனுப்பப்பட்ட ஒரு தூதன் என்ற அப்போஸ்தலன் என்ற மீட்பரே. அதே போல அப்போஸ்தலர்களை தேவனாய் கர்த்தர் தூதன் என்ற அப்போஸ்தலனாகவே அவர்களை அனுப்புவதாக வாக்கு பண்ணியிருக்கிறார். வேதாகமத்திலே நான் வாசிக்கின்றபடி அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 15வது வசனத்தை நான் வாசிக்கின்ற பொழுது, அதற்கு கர்த்தர், நீ போ, அவன் புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் என்னுடைய நாமத்தை அறிவிக்கிறதற்காக நான் தெரிந்து கொண்ட பாத்திரமாயிருக்கிறான் என்று வேதத்தில் வாசிக்க முடிகிறது. ஆக தேவனுடைய சத்தியத்தை புறஜாதிகளுக்கு அறிவிக்கும்படியாய் தேவனுடைய பாத்திரமாக அல்லது தேவனுடைய தூதனாக அப்போஸ்தலனாகிய பவுல் இருப்பதாக நாம் வாசிக்க முடிகிறது. அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகம் 13ஆம் அதிகாரத்தில் நாம் தொடர்ந்து 46 முதல் 49 வசனங்கள் முடிய வாசிக்கின்ற பொழுது, ஜெபாலயத்தில் கூடின சபை கலைந்து போன பின்பு யூதரிலும் யூத மார்க்கத்தமைந்த பக்தியுள்ளவர்களையும் அநேகர் பவுலையும் பர்னபாவையும் பின்பற்றினார்கள். அவர்களுடனே இவர்கள் பேசி தேவனுடைய கிருபையினாலே நிலை கொண்டிருக்கும் அவர்களுக்கு புத்தி சொன்னான். 46 முதல், அப்பொழுது பவுலும் பர்னபாவும் தைரியம் கொண்டு அவர்களை நோக்கி, முதலாவது உங்களுக்கு தேவவசனத்தை சொல்ல வேண்டியதாக இருந்தது, நீங்களோ அதை தள்ளி உங்களை நித்திய ஜீவனுக்கு அபாத்திரராக தீர்த்துக் கொள்ளுகிறபடியினால் இதோ நாங்கள் புறஜாதியார் எடுத்து போகிறோம். நீர் பூமியின் கடைசி பரியந்தமும் ரட்சிப்பாயிருக்கும்படி உமை ஜாதிகளுக்கு ஒளியாக வைத்தேன் என்கிற வேத வாக்கியத்தின்படி கர்த்தர் எங்களுக்கு கட்டளையிட்டு இருக்கிறபடியால் இப்படி செய்கிறோம் என்றார்கள். புறஜாதியார் அதை கேட்டு சந்தோஷப்பட்டு கர்த்தருடைய வசனத்தை மையப்படுத்தினார்கள். நித்திய ஜீவனுக்கு நியமிக்கப்பட்டவர்கள் எவர்களோ அவர்கள் விசுவாசித்தார்கள். கர்த்தருடைய வசனம் அத்தேசமெங்கும் பிரசித்தமாயிற்று என்று நாம் அறிய முடிகிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, புறஜாதியாருக்கு நீர் பூமியின் கடைசி பரியந்தமும் ரட்சிப்பாயிருக்கும்படி உமை ஜாதிகளுக்கு ஒளியாக வைத்தேன் என்கிற வேத வாக்கியம் நிறைவேறும்படி அப்போஸ்தலனாகிய பவுல் புறஜாதிகள் மத்தியிலே தேவனுடைய தூதனாக அனுப்பப்பட்டதாக நாம் அறிய முடிகிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, வேதாகமத்திலே கலாத்தியருக்கு எழுதிய நிருபம் 4ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில் நான் இவ்விதமாக வாசிக்க முடிகிறது. அப்படி இருந்தும் என் சரீரத்தில் உண்டாயிருக்கிற சோதனையை நீங்கள் அசட்டை பண்ணாமலும் அரோசியாமலும் தேவதூதனை போலவும் கிறிஸ்து இயேசுவை போலவும் என்னை ஏற்றுக்கொண்டீர்கள் என்று வாசிக்க முடிகிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள், அப்படியானால் அப்போஸ்தலனாகிய பவுலடியாரை ஆண்டவர் புறஜாதிகளிலிருந்து பிதாவுக்கென்று நியமிக்கப்பட்டிருந்த யாவரையும் விசுவாசிக்கத்தக்கதான விசுவாசம் இருத்தை அவர்களுக்கு உண்டாக்கி அவர்களை ஆண்டவர் தன்னோடு சேர்த்துக் கொண்டார். அந்த ஊழியத்திற்கு அப்போஸ்தலனாகிய பவுலை ஆண்டவர் அனுப்பின நிலையில் அப்போஸ்தலனாகிய பவுலடியாரை அவர்கள் தேவதூதனை போலவும் கிறிஸ்து இயேசுவை போலவும் என்னை ஏற்றுக்கொண்டீர்கள் என்று நாம் வாசிக்க முடிகிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, வேதாகமத்திலே வெளிப்படுத்திய விசேஷம் 3ஆம் அதிகாரம் 1, 7, 14 வசனங்களிலும், 1ஆம் அதிகாரம் 20வது வசனத்திலும், 2ஆம் அதிகாரம் 1, 8, 12, 18 இந்த வசனங்களில் நாம் வாசிக்கின்ற பொழுது புதிய ஏற்பாட்டு கால சத்தியத்தின்படி ஆண்டவர் தம்முடைய ஊழியக்காரர்களை புறஜாதியின் மத்தியிலே தூதர்களாகவே அனுப்புகிறார். பொதுவாக புதிய ஏற்பாடு கால சபையின் ஊழியமே புறஜாதிகளுக்கு மத்தியிலே நடப்பிக்கப்படுகின்ற ஊழியமாக இருக்கிறது. ஏனென்றால் நாம் கடந்த நாட்களிலே தியானம் செய்தபடி எரேமியா தீர்க்கதரிசி புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தின்படி நான் உன்னை புறஜாதிகளுக்கு தீர்க்கதரிசியாக ஏற்படுத்தினேன் என்று சொல்கிறார். அப்படியானால் புதிய ஏற்பாடு காலம் முழுமையுமே வேதாகமத்தில் வெளிப்படுத்தல் 1ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம், அது நான் அல்பாவும் ஓமேகாவும் முந்தினவரும் பிந்தினவருமாயிருக்கிறேன், நீ காண்கிறதை ஒரு புஸ்தகத்தில் எழுதி ஆசியாவில் இருக்கிற எபேசு, சிமிர்னா, பெர்கமு, தியத்தீரா, சர்தை, பிலதெல்பியா, லவோதிக்கேயா என்னும் பட்டணங்கள் உள்ள 7 சபைகளுக்கு அனுப்பு என்று வெளிப்படுவதாக பார்க்கிறோம். புறஜாதிகள் மத்தியிலே புதிய ஏற்பாட்டு கால அனுகிரக கால ஊழியம் நடைபெறுகிறதாக நாம் அறிய முடிகிறது. ஆண்டவர் வெளிப்படுத்தும் விசேஷத்தின் மூலமாக கிபி 55ஆம் ஆண்டில் எருசலேமில் இருந்த ஆதி திருச்சபை மங்கி மறைய ஆரம்பித்த பொழுது ஆண்டவர் முதன் முதலாவது கிபி 55 முதல் கிபி 100 வரைக்கும் இயங்கின சபை எபேசு சபை. இந்த சபை முதன் முதலாவது எபேசு பட்டணத்தில் எழுப்பப்பட்ட அல்லது புறஜாதி மத்தியில் எழுப்பப்பட்ட சபையாக இருக்கிறது. அப்படியானால் தேவன் நீ காண்கிறதை ஒரு புஸ்தகத்தில் எழுதி ஆசியாவில் இருக்க 7 சபைகளுக்கு எழுது. அப்படியானால் ஒவ்வொரு சபையின் அப்போஸ்தலனை தேவன் ஒவ்வொரு காலத்திலே ஒரு சபையை எழுப்புகிறார். அந்த எழுப்பப்பட்ட சபையின் அப்போஸ்தலனை தேவன் தூதனாக ஆண்டவர் வேதாகமத்தில் எழுதி வைத்திருக்கிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த ஏழாம் தூதன் வேதாகமத்திலே வெளிப்படுத்தும் விசேஷ 10ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் வாசிக்கின்ற பொழுது ஏழாம் தூதன் எக்காளம் ஊதும் பொழுது தேவ ரகசியம் நிறைவேறும் என்று நாம் அறிய முடிகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, வெளிப்படுத்தும் விசேஷம் 10ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் இவ்விதமாக வாசிக்கின்றோம். இனி காலம் செல்லாது, ஆனாலும் தேவன் தம்முடைய ஊழியக்காரராகிய தீர்க்கதரிசிகளுக்கு சுவிசேஷமாக அறிவித்தபடி ஏழாம் தூதனுடைய சத்தத்தின் நாட்களிலே அவன் எக்காளம் ஊதப்போகிற போது தேவ ரகசியம் நிறைவேறும் என்று வாசிக்க முடிகிறது. அப்படியானால் இனி காலம் செல்லாது, கடைசி வேளையிலே ஊதப்படக்கூடிய தேவனுடைய சப்தம் என்றால் தேவனுடைய சன்னிதானத்திலே இருந்த எல்லா ரகசியங்களும் அப்போஸ்தலனாகிய இந்த எலியாவின் ஆவியை பெற்ற அந்த மகானை கொண்டு எல்லா ரகசியங்களையும் புறஜாதிகளுக்கு சுவிசேஷமாக அறிவித்து அவருடைய வருகைக்கென்று பூர்ணப்பட பரிசுத்தவான்களாக அவர்களை ஆயத்தப்படுத்தி வருகையிலே சேர்த்துக் கொள்வதையே பிதாவுடைய நோக்கமாக இருக்கின்றது. வேதாகமத்திலே தானியேல் தீர்க்கதரிசி புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 4வது வசனத்தில் கூட நாம் இவ்விதமாக வாசிக்க முடிகிறது. தானியேலாகிய நீயோவென்றால் முடிவு காலமற்று இந்த வார்த்தையில் புதையலாக வைத்து வைத்து இந்த புஸ்தகத்தை முத்திரை போடு என்று வேதம் சொல்லுகிறது. அப்பொழுது அநேகர் இங்கும் அங்கும் ஓடி ஆராய்வார்கள், அறிவும் பெருகிப்போம் என்றார். அப்படியா முடிவு காலத்தில் இந்த ஏழாம் தூதன் எக்காலம் ஊதுகிற வேளை முடிவு வரும் சமயம். அப்படியானால் அந்த முடிவு காலத்திலே இனி காலம் இல்லவே இல்லை என்று சொல்லக்கூடிய கடைசி இமைப்பொழுதின் அந்தி கிறிஸ்துவின் காலத்திலே எல்லா மறைபொருள்களும் வெளியரங்கமாக்கி எல்லா ரகசியங்களும் வெளியரங்கமாக்கப்பட்டு புறஜாதியிலிருந்து அவருக்கென்று மீட்கப்பட வேண்டிய பரிசுத்தவான்கள் அனைவரையும் மீட்டு ஆயத்தப்படுத்தும் ஊழியத்தை செய்ய உன்னை புறஜாதிகளுக்கு தீர்க்கதரிசியாக ஏற்படுத்தினேன் என்ற வேதவசனத்தின்படி இந்த எலியாவின் ஆவியை பெற்ற ஒரு அப்போஸ்தலனை அல்லது ஒரு தூதனை அல்லது கடைசியில் எந்த ஒரு ரகசியமும் பிதாவுக்கு இல்லாதபடி அனைத்தையும் அறிவிக்கப்படும் ஒரு பாத்திரமாக தேவனால் எண்ணப்பட்டு அனுப்பப்பட்டு பூர்ண பரிசுத்தத்தை உருவாக்கி அந்த பூர்ண மகிமடைய சபை தன்னுள் சேர்த்துக்கொள்ள ஆயத்தப்படுத்தும்படி அனுப்பப்படுகிற தூதனே இந்த எலியா தீர்க்கதரிசி ஆவியை பெற்ற அப்போஸ்தலனாக அறியப்படுகிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, வேதாகமத்திலே 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 51 முதல் 54 முடிய நாம் வாசிக்கின்ற பொழுது, இதோ ஒரு ரகசியத்தை உங்களுக்கு அறிவிக்கிறேன். நாம் எல்லாரும் நித்திரை அடைவதில்லை, ஆயினும் கடைசி எக்காளம் தொனிக்கும் போது ஒரு நிமிஷத்திலே ஒரு இமைப்பொழுதில் நாம் எல்லாம் மறுரூபமாக்கப்படுவோம். எக்காலம் தொனிக்கும் அப்பொழுது மரித்தோர் அழிவில்லாதவர்களாய் எழுந்திருப்பார்கள், நாமும் மறுரூபமாக்கப்படுவோம். கர்த்தருடைய பிள்ளைகளை, அப்படியானால் கடைசி எக்காலம் தொனிக்கும் போது கடைசி எக்காலம் ஊதக்கூடிய அந்த நற்செய்தியின் நிலையானது ஒரு நிமிஷத்திலே ஒரு இமைப்பொழுதிலே நாம் எல்லாரும் மறுரூபமாக்கப்படுவோம் என்ற பூர்ண மகிமையை புறஜாதிகளிலிருந்து மீட்கப்பட்ட பரிசுத்தவான்களை அந்தி கிறிஸ்துவின் ஏழாண்டு காலத்தின் முதல் முனை ஆண்டு காலத்தில் ஆயத்தப்படுத்தும் ஊழியத்தை செய்வது இந்த ஏழாம் தூதன் என்ற எலியா தீர்க்கதரிசியானவரே. பின்முனை ஆண்டு காலத்தில் யூதர்கள் மீட்கப்படக்கூடிய 1,44,000 பரிசுத்தவான்களையும் சகரியா தீர்க்கதரிசி புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 4-5 வசனங்களின்படி, கடைசி நாட்களிலே உசியாவின் ராஜாவின் நாட்களில் நீங்கள் ஓடிப்போனது போல ஆசாமற்று ஓடிப்போவீர்கள் என்ற கர்த்தருடைய வார்த்தைப்படி, அந்நாளிலே அவருடைய பாதங்கள் கிழக்கே எருசலேமுக்கு எதிரே இருக்கிற ஒலிவமலையில் நிற்கும். அப்பொழுது மகாபெரிய பள்ளத்தாக்கு உண்டாகும்படி ஒலிவமலை தன் நடுமையத்தில் கிழக்கு மேற்காய் எதிராக பிளந்து போகும். அதனாலே ஒரு பாதி வடபக்கத்தில் ஒரு பாதி தென்பக்கத்திலும் சாயும். அப்பொழுது என் மலைகளின் பள்ளத்தாக்கு வழியாக ஓடிப்போவீர்கள், மலைகளின் பள்ளத்தாக்கு ஆசாமட்டு போகும். நீங்கள் யூதாவின் ராஜாவாய் உசியாவின் நாட்கள் பூமி அதிர்ச்சிக்கு தப்பி ஓடிப்போனது போல் ஓடி போவீர்கள். என் தேவனாய் கர்த்தர் வருவார், தேவனுடைய எல்லா பரிசுத்தவான்கள் வருவார். அப்படியானால் கடைசி இமைப்பொழுதின் வேளையிலே கர்த்தர் வந்து பூமியை சங்காரத்தால் அடிக்காதபடிக்கு அவருடைய பரிசுத்தவான்கள் அனைவரையும் மறுரூபப்படுத்தும்படியாய் எக்காளம் தொனிக்கும். அப்பொழுது மரித்தோர் அழிவில்லாதவராய் எழுந்திருப்பார்கள், நாம் மறுரூபமாக்க விடுவோம். கர்த்தருடைய 1 தெசலோனிக்கேயர் 4ஆம் அதிகாரம் 16-17 வசனங்களை நாம் வாசிக்கின்றபடி, பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். வாசிக்கின்றோம். 1 தெசலோனிக்கேயர் 4ஆம் அதிகாரம் 15 முதல், கர்த்தருடைய வார்த்தை முன்னிட்டு நாங்கள் உங்களுக்கு சொல்லுகிறதாவது, கர்த்தருடைய வருகை மட்டும் உயிரோடு இருக்க நாம் நித்திரை அடைந்தவர்களுக்கு முந்திக் கொள்வதில்லை. ஏனெனில் கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காலத்து வானத்திலிருந்து இறங்கி வருவார். அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர் முதலாவது எழுந்திருப்பார்கள். பின்பு உயிரோடு இருக்கும் நாமும் கர்த்தருக்கு எதிர்கொண்டு போக மேகங்கள் மேல் அவரோட கூட ஆகாயத்தை எடுத்துக்கொள்ளப்படிய விதமாய் எப்பொழுதும் கர்த்தருடைய கூட இருப்போம் என்று வேதம் அப்படியானால் இந்த கடைசி கால ஊழியம் மகிமையின் மறுரூபத்தை அடைய இந்த எலியாவின் ஆவியை பெற்ற அப்போஸ்தலனாகிய இந்த தூதனை கொண்டு ஆண்டவர் ரகசிய வருகைக்கென்று ஆயத்தப்படுத்துகின்ற ஊழியம் நடப்பிக்கப்படுவதாகவே வேதத்தின் மூலமாக நாம் அறிய முடிகிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, வேதாகமத்திலே நாம் பல இடங்களில் வாசிக்கின்றபடி எபேசியருக்கு எழுதிய நிருபம் 5ஆம் அதிகாரம் 25 முதல் 32ஆம் வசனமுடிய நாம் வாசிக்கின்றபடி, தாமது திருவசனத்தை கொண்டு தண்ணீர் மூழ்கினால் சுத்திகரித்து பரிசுத்தமாக்குறதற்கும் கரைதரை முதலான ஒன்றும் இல்லாமல் பரிசுத்தம் பிழையற்றதுமான மகிமுள்ள சபையாக அதை தமக்கு முன் நிறுத்திக் கொள்வது தம்மை தாம் அதில் ஒப்புக் கொடுத்தார். 32ஆம் வசனம், இந்த ரகசியம் பெரியது, நான் கிறிஸ்துவை பற்றி சபையை பற்றி சொல்கிறேன் வேதம் சொல்கிறார். அப்படியானால் ரகசிய வருகையிலே கரைதரை முதலானை ஒன்றுமில்லாமல் பரிசுத்தம் பிழையற்றதுமான மகிமுள்ள சபையாக அதை தமக்கும் நிறுத்திக் கொள்வதற்கு உரிய ஊழியம் செய்யும்படி அனுப்பப்படுகின்ற இந்த எலியா தீர்க்கதரிசி ஆவியை பெற்ற அப்போஸ்தலனை கொண்டே எந்த ஒரு குற்றமும் பாவமும் இல்லாத பூர்ண பரிசுத்தம் அடைவதற்குரியதான சபையை ஆயத்தப்படுத்தும் கடைசி கால ஊழியம் இந்த அப்போஸ்தலனாகிய எலியாவை கொண்டே நடப்பிக்கப்படுவதாக தேவன் வாக்கு பண்ணியிருக்கிறார். எபேசியர் 4ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தில் வாசிக்கிறபடி, நாம் அனைவரும் தேவனுடைய குமாரனை பற்றி விசுவாசத்திலும் அறிவிலும் ஒருமைப்பட்டவர்களாகி கிறிஸ்துவுடைய நிறைவான வளர்ச்சியின் அளவு தக்க பூர்ண புருஷராக வரைக்கும் வேதம் சொல்கிறார். அப்படியானால் ஆண்டவருடைய ரகசிய வருகையிலே உயிரோடு இருக்கிற பரிசுத்தவான்கள் ஒரு நிமிஷத்தில் ஒரு இமைப்பொழுதிலே மகிமையின் மேல் மகிமை மறுமாய் எடுத்துக் கொள்ளப்படும் அந்த ஊழியத்தை செய்து முடிக்க, கிறிஸ்து இயேசுவின் பூர்ண பரிசுத்தத்தை அடைய செய்யும்படியான ஊழியத்தை செய்து முடிக்க, கடைசி நாட்களில் ரகசிய வருகையில் எடுத்துக்கொள்ளப்படுவதற்குரிய சபையை ஆயத்தப்படுத்தும்படியான ஊழியம் செய்ய இந்த எலியாவின் ஆவியை பெற்ற அப்போஸ்தலனை கொண்டு தேவன் ஆயத்தப்படுத்துவதாக வேதம் சொல்லுகிறது. 1 தீமோத்தேயுவின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 15, 16 வசனங்களை விதமாக நாம் வாசிக்க முடிகிறது. தாமதிப்பேனாகில் தேவனுடைய வீட்டில் நடக்க வேண்டிய வகையை நீ அறியும்படி இவைகள் உனக்கு எழுதுகிறேன். அந்த வீடு ஜீவனுள்ள தேவனுடைய சபையாய் சத்தியத்திற்கு தூணும் ஆதாரமாய் இருக்கிறது. அன்றி தேவபக்திக்குரிய ரகசியமானது யாவரும் ஒப்புக்கொள்ளுகிறபடியே மகா மேன்மையுள்ள தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார், ஆவியிலே நீதியுள்ளவர் விளங்கப்பட்டார், தேவதூதர்களால் காணப்பட்டார், புறஜாதி இடத்தில் பிரசங்கிக்கப்பட்டார், உலகத்திலே விசுவாசிக்கப்பட்ட ஏறெடுத்துக் கொள்ளப்பட்டார். அப்படியானால் கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய வருகையில் எடுத்துக்கொள்ளப்படுவதற்குரிய இந்த கடைசி கால சபையை, ஜீவனுள்ள தேவனுடைய வீடான சபையை, சத்தியத்தினாலே சத்தியத்தை கொண்டு அந்த சபையை சபைக்கு தூணும் ஆதாரமாக்கி அந்த சபை கிறிஸ்துடைய பூர்ண பரிசுத்தத்தை அடைய செய்து தம்முடைய வருகையிலே புறஜாதியிலிருந்து மீட்கப்பட்ட நாம் தீமோத்தேயு 3ஆம் அதிகாரத்தில் 16ஆம் வசனத்தின் இறுதியில் வாசிக்கிறோம், புறஜாதிகளிடத்தில் பிரசங்கிக்கப்பட்டார். அப்படியானால் புறஜாதிகளிலிருந்து மீட்கப்பட்ட பரிசுத்தவான்களை பூர்ண பரிசுத்த மகிமடைந்த மறுரூபத்தின் சாயலை அடைந்து மகிமையானவரோடு மணவாட்டியாக சேர்த்துக் கொள்ளப்படுவதற்குரிய ஊழியத்தை செய்ய இப்படி போன்ற ஆயத்தங்களை செய்து முடிக்க முடியாய் ஆண்டவர் கடைசி நாட்களில் எலியாவின் ஆவி பெற்ற இந்த அப்போஸ்தலனை கொண்ட தேவன் ஊழியத்தை செய்து முடிப்பதாகவே நாம் வேதத்தின் மூலமாக அறிய முடிகிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த ஊழியத்தை தடுக்கும்படியாக சத்துருவானவன் பலவிதத்திலும் அவன் போராடுவான்.
வேதாகமத்திலே 2 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 6 முதல் 12 வசனமுடைய வாசிக்கின்ற பொழுது, அவன் தன் காலத்தில் வெளிப்படும்படிக்கு இப்பொழுது அவனை தடை செய்கிறது என்னதென்றும் அறிந்திருக்கிறீர்களே. அக்கிரமத்தின் ரகசியம் இப்பொழுது கிரியை செய்கிறது, ஆனாலும் தடை செய்கிற நடுவில் நீக்கப்படும் முன்னே அது வெளிப்படாது என்று நாம் வாசிக்க முடிகிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அக்கிரமத்தின் ரகசியம் நீ வெளிப்படுத்தி விசேஷ 17ஆம் அதிகாரத்திலே 2-3 வசனங்களை வாசிக்கின்ற பொழுது, மகாபாபிலோன் வேசிகளுக்கும் பூமி அருவருப்புகளுக்கெல்லாம் தாயின நாமாவும் நெற்றி எழுதப்பட்டிருந்தது என்று வாசிக்க முடிகிறது. அந்த ரகசியமே இங்கே 2 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரத்தில் 7ஆம் வசனம் வாசிக்கிற அக்கிரமத்தின் ரகசியம் இப்பொழுது கிரியை செய்கிறது. அப்படியானால் அந்தி கிறிஸ்துவின் காலத்தில் அந்தி கிறிஸ்துவானவன் அவனுடைய சபையாகிய லவோதிக்கேயா சபை என்ற அந்தி கிறிஸ்துவின் நேரடியான ஆட்சிக்குட்பட்ட சபையை கொண்டு அவருடைய வருகைக்கென்று ஆயத்தப்படுத்தும்படியான பூர்ண மகிமடைந்த பரிசுத்த புதிய எருசலேம் மணவாட்டி என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிற அந்த சபையை அவர் மணவாட்டி சபையாக ஆயத்தப்படுத்திக் கொண்டிருக்கும் வேளையில் லவோதிக்கேயா சபைக்கும், அது அந்தி கிறிஸ்துவின் சபையின் தலைவனாகிய அந்தி கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியானவரால் மகிமையின் சாயலை அணிந்து கொள்ள எழுப்பப்பட்ட மணவாட்டி சபையின் தலைமையாகிய அந்த எலியாவின் ஆவியை பெற்ற அப்போஸ்தலனுக்கும் நேரடியான யுத்தம் உண்டாகிறது. அவன் தன் காலத்தில் வெளிப்படும்படிக்கு இப்பொழுது அவனை தடை செய்து எனது அறிந்திருக்கிறீர்களே. வானத்தில் அவன் தடை செய்து கொண்டிருக்கிறான். எபேசியர் 6ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை வாசிக்கின்ற பொழுது, மாம்சத்தோடு ரத்தத்தோடு துரைத்தனோடு அதிகாரத்தோடு மட்டுமல்ல, வான மண்டலங்களில் பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடு நமக்கு போராட்டம் உண்டு. ஆகினால் தீ நாட்களில் அவன் எதிர்த்து நிற்கத்தக்கதாக தேவன் சர்வாயுத வர்க்கத்தை தரித்துக் கொண்டவர்களாய் நில்லுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அப்படியானால் கடைசி காலத்தில் எடுத்துக்கொள்ளப்படும் பரிசுத்தவான்களின் பூர்ண மகிமடைவதற்கென்று கூட்டி சேர்க்க விட இந்த மணவாட்டி சபையை எப்படியாயிலும் வீழ்த்தும்படியாய் கறையும் பாவமும் குற்றமுள்ள சபையாக்க அந்தி கிறிஸ்துவானவன் அக்கிரமத்தின் ரகசியம் என்ற 666 என்ற லக்கத்தை அவனுடைய சொரூபத்தை அவனை முத்திரை தரித்துக் கொள்ள போராடுவான். ஆனால் ஆவியானவர் இந்த சபையை தம்முடைய மகிமைக்குள் மறைத்து அவர்களை பூர்ண பரிசுத்தத்தை அடைய வைத்து தன்னுள் சேர்த்துக் கொள்வதாக வேதம் சொல்லுகிற ஆனபடியால் கர்த்தருடைய வருகையிலே மணவாட்டி சபையாக ஆயத்தப்படுத்தி மணவாளனோடு சேர்க்கப்படும்படியான இந்த ஊழியத்தை செய்து முடிக்க ஆண்டவர் கடைசி நாட்களில் எலியாவின் ஆவியை பெற்ற அப்போஸ்தலனை அனுப்புவதாகவே வேதம் சொல்லுகின்றபடி, அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அவருக்கு முன்பாக அனுப்பப்படும் தூதன் என்று இந்த எலியாவின் ஆவியை பெற்ற அப்போஸ்தலனை அனுப்ப நம் தேவன் நமக்கு இரக்கம் செய்ய நாம் எல்லாரும் நாட்களிலே நாம் ஒவ்வொரு ஜெபத்திலும் அந்த கடைசி கால சபை தேவன் எழுப்பவும், அந்த கடைசி கால மகானை எழுப்பவும் ஆவியானவர் தீவிரமாய் பரிசுத்தத்தை பூமியில் நிலைநாட்டி தமது வருகைக்கு ஆயத்தப்படுத்த முடியான மகிமை ஊழியத்தை ஆயத்தப்படுத்தும்படியாய், மணவாளனுடைய வருகை விரைப்படுத்தும்படியாய் நாம் எல்லாரும் ஜெபத்தில் ஒருமனப்பட்டுள்ளாய் தரித்து தங்கி வருகை விரைப்படுத்தும் என்று ஆடுவோம். தேவன் தாமே தமது வார்த்தையில ஆசீர்வதிப்பார். ஆமென். ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிற அருமையான அன்பு பிதாவே, உமக்கு முன்பாக உம்முடைய தூதனை அனுப்புவதாக வாக்கு பண்ணினீர். அந்த தூதனை அப்போஸ்தலனாக கர்த்தாவே, அந்த அப்போஸ்தலனை கொண்டு உம்முடைய வருகைக்கு ஆயத்தப்படுத்தும் மணவாட்டி சபையாக நீர் வாக்கு பண்ணியிருக்கின்றீர். கரைதறி ஒன்றுமில்லாமல் பூர்ண சுத்தமடைந்த மகிமை சபையாக அதை வளர்க்க அந்த மகானை கொண்டு ஆண்டவரே எழும்பி பிரகாசிப்பிக்கப்பட சித்தம் கொண்டிருக்கின்றபடி அந்த சபை எழுப்பும் ஆண்டவரே. உலகத்தின் எந்த பகுதியிலானாலும் சரி ராஜா, சீக்கிரமாய் உம்முடைய வருகை இருக்கும்படி அந்த சபையையும் அந்த எலியாவின் ஆவியை பெற்ற அப்போஸ்தலன் மகானை கர்த்தாவே உலகத்தின் எந்த தேசத்தில் இருந்தாயிலும் ராஜா தாமதமின்றி எழுப்பி உம்முடைய வருகை விரைவுபடுத்தும்படி மன்றாடுகிறோம். நன்றி பிதாவே, நன்றி. துதி கனமகிமை எல்லாம் உமக்கு எடுக்கிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் வேண்டுகிறோம் மகிமையின் பிதாவே, ஆமென், ஆமென்.
இலவச திருமண தகவல் தொடர்பு மையம். மறுபிறவியின் ரட்சிப்பை அடைந்த மணமக்கள் கீழ்காணும் விவரங்களுடன் எங்களை தொடர்பு கொள்ள உங்கள் முகவரி, பெயர், பிறந்த தேதி, தொலைபேசி எண்கள், உயரம் மற்றும் கல்வி தகுதி ஆகிய முழு விவரங்களை தெரிவிக்கவும்.
ஜெப உதவி மற்றும் VCD தேவைக்கு தொடர்பு கொள்ள பாஸ்டர் ஐ ஆசீர்வாதம், 181/1, பெத்தேல் ஹோம், தியாகராய நகர், காந்தி கிராமம், திண்டுக்கல் மாவட்டம். எங்களின் தொலைபேசி எண்கள் 0451 2452162, மேலும் 9443464957.
தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.